வணக்கம், நான் உங்கள் friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம veggies recipe கிச்சனில் நோ ஆனியன் நோ கார்லிக் ennai kathirikai kulambu பண்ண போகிறோம். இந்த மழைக்கு இந்த குளிருக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டாகவும் ரொம்ப இதமாகவும் இருக்கும். இந்த குழம்புக்கு தேவையானதெல்லாம் நம்ம ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி போடுறதுனால நல்லா வாசனையாகவும் இருக்கும். சூடான சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். இல்லை தயிர் சாதத்தில் தொட்டு சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குயிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியாக இந்த நோ ஆனியன் நோ கார்லிக் ennai kathirikai kulambu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த குழம்பு பண்ணுறதுக்கு நான் ஒரு கால் கிலோ கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் சின்ன சைஸாக நல்லா பிஞ்சாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கணும். லெமன் சைஸ்க்கு புளி, இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சு நல்லா புளி தண்ணியை நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். மற்றபடி இந்த குழம்புக்கு தேவையான எல்லா பொருட்களும் நான் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். நம்ம குழம்புக்கு வறுத்துக்கலாம். அதுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் இந்த மாதிரி லேசாக செவந்து வந்ததும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு வந்து நல்லா செவந்து வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பருப்பு இந்த அளவுக்கு செவந்து வந்ததும் காரத்துக்கு தேவையான மிளகாய் நான் ஒரு அஞ்சாறு மிளகாய் சேர்த்துருக்கேன். இது அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். இதோடையே ஒரு டேபிள் ஸ்பூன் எள்ளு, அரை டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். பாருங்க, பருப்பு நல்லா செவந்தாச்சு, மிளகாய் நல்லா வறுபட்டாச்சு. இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லி விதை சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு வாசனை வரும் பாருங்க, அந்த அளவுக்கு நம்ம வறுத்தா போதும். மல்லியும் நல்லா வறுபட்டாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு ஃபஸ்ட்டு பவுடர் மாதிரி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணியை சேர்த்து பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துப்போம். ஸ்டவ்வில் அதே கடாய் வச்சுருக்கேன். இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தான் தேவைப்படும். எண்ணெய் சூடாகிறதுக்குள்ளே கத்திரிக்காயெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த எண்டு இருக்கு இல்லையா, நுனி மட்டும் சின்னதாக அப்படி கட் பண்ணி எடுத்துட்டு இங்கே வந்து ஒரு ப்ளஸ் சிம்பல் மாதிரி நம்ம போட்டுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி இப்படி கட் பண்ணிட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம், பூச்சி எதுவும் இல்லாமல் நீட்டாக இருக்கா அப்படின்னு. அவ்வளோதான், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். இதே மாதிரி எல்லா கத்திரிக்காயும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கத்திரிக்காயை கட் பண்ணி எடுத்துட்டு தண்ணியில் போட வேண்டாம். நம்ம இப்போ ஃப்ரை பண்ணும்போது சட சடன்னு தெரிக்கும். பாருங்கள், எண்ணெய் சூடாயிடுச்சு. அதுக்குள்ள நம்ம எல்லா கத்திரிக்காயும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ எல்லாத்தையும் வந்து எண்ணெயில் போட்டுருவோம். நல்லா அப்படி பொறுமையாக திருப்பி விட்டு எல்லா பக்கமும் நல்லா வந்து வேகிற அளவுக்கு வதக்கி எடுத்துப்போம். நல்லா பிஞ்சாக இருக்குது அப்படிங்கிறனால ரொம்ப சீக்கிரம் வதங்கிடும். இப்போ ஒரு மூடியை போட்டு மூடிக்கலாம். நடுவில் நடுவில் இந்த மாதிரி மூடியை திறந்து விட்டு நல்லா அப்படி திருப்பி விட்டுக்கணும். கத்திரிக்காய் வந்து எல்லா பக்கமும் வேகிற அளவுக்கு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்பயே பாருங்கள், நல்லா கலர் மாறி இருக்குது. திரும்ப மூடி வச்சிடலாம்.
இப்போ கத்திரிக்காய் பாருங்கள், நல்லா வதங்கியாச்சு. இப்போ இந்த கத்திரிக்காயை நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த கத்திரிக்காயெல்லாம் எடுத்துட்டு இதில் எண்ணெய் இருக்கு இல்லையா, இதுலேயே வந்து நம்ம குழம்புக்கு தாளிச்சிடுவோம். எண்ணெய் கம்மியாக இருந்தது அப்படின்னா நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துப்போம். கடுகு வெடித்ததும் கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை. நம்ம புளியை ஊற வச்சு புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துடலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். இந்த புளி தண்ணி பச்சை வாசனை போக நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம குழம்புக்கு வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, புளி தண்ணி நல்லா கொதிச்சு பச்சை வாசனை போயாச்சு. இப்போ நம்ம வறுத்துருந்தோம் இல்லையா, அதை வந்து நான் நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். இந்த பேஸ்ட்டை வந்து இந்த குழம்புல சேர்த்துடலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து கலந்து அதுவும் சேர்த்துருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். குழம்பு பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா கத்திரிக்காய், இது எல்லாத்தையும் வந்து இந்த குழம்புல ட்ராப் பண்ணிடலாம். இப்போ இந்த கத்திரிக்காயிலையும் இந்த குழம்புல இருக்கிற புளிப்பு காரம் எல்லாமே வந்து நல்லா அப்சர்வ் ஆகும். நல்லா எல்லாத்தையும் கொஞ்சம் கலந்து விட்டுருங்க. இப்போ கத்திரிக்காயோட சேர்ந்து இந்த குழம்பு கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கட்டும். டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு காரம் கம்மியாக இருந்தால் சேர்த்துக்கலாம். உப்பு காரம் கம்மியாக இருந்தால் கொஞ்சம் நம்ம சாம்பார் பவுடர் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கட்டும். குழம்பு பாருங்கள், நல்லா கொதிச்சாச்சு. நல்லா அப்படியே மணக்குது. கத்திரிக்காயும் வந்து நல்லா குழம்புல கொதிச்சு நல்லா பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ இந்த டேஸ்ட்டை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருவோம். குழம்போட கன்சிஸ்டன்சியும் பாருங்கள், பர்ஃபெக்டாக இருக்குது. இது கொஞ்சம் சூடு ஆறும்போது இன்னும் கொஞ்சம் திக்காகும். கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான பச்சை கொத்தமல்லியை பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இது வந்து நம்ம அப்படியே குழம்புல சேர்த்துடலாம். குழம்ப நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு மூடிடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம். ரெண்டு நிமிஷம் கழித்து இந்த குழம்பை வந்து நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். No onion no garlic ennai kathirikai kulambu சர்விங்க்கு ready. சாதத்தில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் போட்டுக்கலாம். இதுக்கு நெய்யோட நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். கத்திரிக்காயோட சேர்த்து கொஞ்சம் குழம்பு எடுத்து சாப்பிடுவோம். சில பேர் வந்து இந்த கத்திரிக்காயை சேர்த்து பிசைஞ்சு சாப்பிடுவாங்க. சில பேர் இந்த கத்திரிக்காயை தொட்டு சாப்பிடுவாங்க. அது அவங்கவுங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி சாப்பிட்லாம். இந்த கத்திரிக்காயும் பாருங்கள், நல்லா அந்த குழம்புல கொதிச்சு அப்படியே சாஃப்டாக சூப்பராக இருக்குது. இந்த கத்திரிக்காயோட சேர்த்து இந்த குழம்பு சாதத்தை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். அருமையாக இருக்குங்க.
அப்படியே வாய்க்கு வந்து எத்தமாக இருக்குது சாப்பிட்றதுக்கு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதில் நம்ம வெங்காயம், தக்காளி, பூண்டு எதுவுமே சேர்க்கலைன்னா கூட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த குழம்புக்கு தேவையான அந்த மசாலா பவுடர் வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி போட்டிருக்கோம். அதோட வாசனை வந்து ரொம்பவே அருமையாக இருக்குது. இந்த குழம்பு வந்து இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இல்லை தயிர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்டு பாருங்களேன், அதுவும் அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரி நோ ஆனியன் நோ கார்லிக் ennai kathirikai kulambu நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது recipe யோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.